ஹாய் கேஎஸ் வியூவர்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி ரொம்ப சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்து அதில் Maida மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு ஓமம் வாட்டர் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோங்க. அதை இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து கையிலேயே பிசைஞ்சிக்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நார்மல் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் க ஹார்டாக தாங்க இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக வர அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க மாவை. இப்போது மாவை தனித்தனியான மெலி ஷீட்டாக வந்து திரட்டி வச்சுக்கலாங்க. இப்போ திரட்டி வச்ச ஷீட் மேலே கொஞ்சமாக மாவு பூசிட்டு அது மேலே ஒரு கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இன்னொரு ஷீட்டை அதுக்கு மேலே வைக்கலாம் வியூவர்ஸ். இந்த மாதிரி ஒரு ஒரு ஷீட்டாக வச்சு அதுக்கு மேலே ஆயில் ஃப்ளார் போட்டுட்டு ஒரு ஒரு ஷீட்டையும் அதுக்கு மேலே வச்சு ஒரே ஷீட்டாக வந்து மாற்றிக்கலாம். நம்ம செஞ்சு வச்ச எல்லா ஷீட்லேயுமே இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி லேயர் எல்லாத்தையும் சேம் லேயராக மாற்றினதுக்கு அப்புறமா மொத்தமாக வர ஒரு ஷீட்டை ரொம்ப மெலிசாக வந்து நம்ம திரட்டணும். பாருங்கள், இப்போ இந்த ஷீட் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஷீட்டாக நம்ம திரட்டிக்கலாம். நல்லா ஈவனாக வர மாதிரி திரட்டிக்கோங்க. ஷீட் நல்லா தின்னாக வரணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்தளவுக்கு ஷீட்டை திரட்டினதுக்கு அப்புறமா தோசைக்கல் வச்சு கல் காஞ்சதும் அந்த ஷீட்டை அது மேலே போட்டுடலாங்க. நம்ம ஷீட் ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக வெந்தாலே போதும். நம்ம சேர்த்து வச்ச ஒன்றா வச்ச எல்லா லேயருமே ரொம்ப தின்னான லேயராக தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரி தனித்தனி ஷீட்டாக வர வரைக்கும் ஹீட் ஆனாலே போதும். நல்லா எல்லா சைடுமே ஈவனாக வேகிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஷீட் வந்து ஈஸியாக உங்களால் பிரிக்க முடியும். நம்மளுடைய ஷீட்டை நல்லா ரெண்டு சைடும் வேக வச்சதுக்கப்புறமா பாருங்கள், இப்போ ரொம்ப அழகாக மெலிசாக வந்திருக்கு ஷீட் தனித்தனியாக. இந்த மாதிரி நம்ம எல்லா ஷீட்டையுமே தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். ஓரளவுக்கு ஹீட் ஆனாலே நம்ம எல்லா ஷீட்டுமே வந்து தனித்தனியான தின் லேயர்ஸாக வந்துடும். தனித்தனி ஷீட்டாக எல்லாத்தையும் செப்ரேட்டாக பிரித்து எடுத்துக்கலாம் வியூவர்ஸ். அவ்வளோதான், நம்ம ஷீட் எல்லாத்தையுமே நம்ம பிரித்து எடுத்தாச்சு. இப்போது இந்த ஷீட் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி பைட் ஷேப்பில் தாங்க செய்ய போகிறோம். ஸோ அதனால் ரெண்டு கார்னர்லேயும் கட் பண்ணிவிட்டு இது ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி பைட் ஷேப்பில் செய்கிறதுனால ரெண்டுத்தையும் கட் பண்ணிவிட்டு நாலு கார்னர்லேயும் இப்போ அதை நாங்கள் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இதுக்குள்ளே ஆனியனில் ஸ்பைசஸ்லாம் போட்டு வச்சுருக்கோம், அதை ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஆயில் வச்சுக்கலாம் பேனில். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்மளோட பைட்ஸ் எல்லாத்தையும் அதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம் வியூவர்ஸ்.
பாருங்கள், பைட்ஸ்லாம் நல்லா உப்பி வந்திருக்கு, ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருக்குது. கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு, சூப்பராக வந்திருக்கு. இவ்வளோதான் வியூவர்ஸ், நம்மளுடைய onion bites ரொம்பவே சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிஷ்ஷு. ஸ்கூல் முடிச்சு வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.